அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது குலதெய்வ வழிபாடு செய்வது எப்படி. குலதெய்வ வழிபாட்டிற்கு இந்த ஒரு பொருளை எடுத்து சென்றால் மிகவும் நல்லது. நம் குலதெய்வம் என்றால் என்ன என்று எல்லோருக்கும் தெரியும். நம் குலதெய்வத்திற்கும் மற்ற இஷ்ட தெய்வங்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்படி என்ன குலதெய்வம் உசத்தி என்றால் உசத்தி தான். நாம் பிறந்தவுடன் நமக்கு இந்த உலகத்தில் அறிமுகமாவது அம்மா. அதுபோல தான் குலதெய்வமும். நமக்கு அம்மா எப்படியோ அதுபோல தான் நம் குலத்தில் நாம் எந்த குலத்தில் தோன்றுகிறோமோ அந்த குலத்தில் உருவாகி இருக்கக்கூடிய முதற்கடவுள் அந்த குலதெய்வம் தான். அந்த குலதெய்வம் என்பது நம் முன்னோர்களாக இருந்தவர்கள் தான், இருந்து வாழ்ந்தவர்கள் அல்லது நம் இரத்தத்தில் நம் குலத்தில் இருந்தவர்கள், நம் குலத்தில் தோன்றியவர்கள் தான் நம் குலதெய்வமாக இருக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம் என்னவெனில், நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அதில் உங்கள் தாய் தந்தையரோ உங்களது முன்னோர்களோ சென்றார்களா செல்லவில்லையா என்பது உத்தரவாதம் அல்ல. இதே இது நீங்கள் குலதெய்வத்திற்கு சென்றால், நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றால் உங்கள் முன்னோர்கள், உங்கள் அம்மா அப்பா, அதற்கும் அவர்களுடைய தாத்தா பாட்டி, அவர்களுக்கும் உடைய தாத்தா பாட்டி, பாட்டன் முப்பாட்டன் என இருந்தவர்கள் அனைவரும் வணங்கிய தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம். ஸோ அதனால் அந்த வரிசையில் நீங்கள் போய் நிற்கும் பொழுது உங்களுக்கே ஒரு மெய்யுணர்வு ஏற்படும். அதாவது உங்களுடைய மெய்யுணர்வு, மெய் சக்தியும் அந்த ஞான சக்தியும் ஒன்றிணையும். ஒரு அற்புதமான உணர்வு. எந்த கோவிலுக்கு சென்றாலும் நீங்கள் அதை உணரவே முடியாது. அந்த கோவிலுக்கு உங்கள் பெற்றோர், உங்கள் சான்றோர்கள், உங்கள் முன்னோர்கள் அந்த கோவிலுக்கு சென்றார்களா இல்லையா என்பது ஐயம்தான். ஆனால் ஒவ்வொருத்தருடைய குலதெய்வ கோவிலுக்கும் ஒவ்வொருத்தருடைய முன்னோர்கள் கட்டாயமாக சென்றிருப்பார்கள், அது உறுதி. அதே போல் குலதெய்வத்திற்கு நாம் தினமும் கும்பிட வேண்டுமா? ஆம். நீங்கள் எல்லோருக்கும், அதாவது உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் நடக்க இருக்கிறது, அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை நீங்கள் சாதித்துள்ளீர்கள். அதற்கு நீங்கள் எல்லோரிடமும் சொல்கிறீர்கள், உங்கள் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லோருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும். இதே விஷயத்தை, இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை உங்கள் அம்மாவை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் சொல்கிறீர்கள். அது எப்படி இருக்கும்? உங்கள் அம்மாவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அன்னை. அதை ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். நம்மிடம் வந்து நம்ம குழந்தை வந்து நேரடியாக சொல்லவில்லையே என்ற ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். அது போன்று தான் நம் குலசாமி. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கல்யாணமோ காதுகுத்தோ, முதல் பத்திரிகை குலசாமி கோயிலுக்கு தான் சென்று வைக்க வேண்டும். அதுதான் முறை. அதற்கு உதாரணம் தான் நான் சொன்ன அம்மா இந்த நிகழ்ச்சி. அம்மாவுக்கு சொல்லாமல் மற்றவருக்கு சொன்னால் நம்ம அம்மா வந்து ஒரு ஏக்கத்துடன் இருப்பார்கள். மேலும் நம் குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு செல்லும் பொழுது ஒரே ஒரு பொருளை கொண்டு செல்ல, இந்த பொருளை கொண்டு சென்றால் மிகவும் நல்லது. அது என்ன பொருள் என்று, அது வெல்லம் தான், வேறு ஒன்றும் அல்ல. நீங்கள் உங்களுடன் குலசாமி கோயிலுக்கு செல்லும் பொழுது சிறிதளவு வெல்லத்தை எடுத்து செல்லுங்கள். அது 1/4 கிலோவாக இருந்தாலும் சரி, 100 கிராமாக இருந்தாலும் சரி, உங்களின் வசதிக்கேற்ப நீங்கள் எடுத்து செல்லலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எடுத்து செல்லுங்கள். எடுத்து சென்று அதை என்ன செய்யுங்கள், அங்குள்ள மரத்தடியில், அங்குள்ள கோவிலில் இருக்கக்கூடிய உங்கள் சுவாமி சந்நிதியை சுற்றி வேறு போட்டு விடுங்கள். ஒரு ஓரமாக போடுங்கள். அதை ஜீவராசிகள், எறும்பு போன்ற சின்ன சின்ன ஜீவராசிகள் வந்து உண்ணும். அது அப்படி உண்ணும் பொழுது உங்களுடைய முன்னோர் சாபம், உங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் விலகும். இதை நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களின் உடல்நிலை காரணமாக இப்பொழுதெல்லாம் யாருமே பொங்கலை வாங்கி விரும்பி உண்ண மறுக்கிறார்கள். அது நமக்கு உணவும் வீண் ஆகிறது என்ற மன உளைச்சல் தான் நமக்கு ஏற்படுகிறது. என்னடா நிறைய பேர் வேணாம் வேணாம்னு சொல்கிறாங்கன்னு ஒரு மன உளைச்சலுக்குள் உள்ளாகிறோம். அதனால் அதை தவிர்த்து விட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை கொண்டு சென்று அங்கே இருக்கக்கூடிய மரத்தடியிலோ அல்லது பிள்ளையார் போன்ற சந்நிதிகளோ, கண்டிப்பாக பிள்ளையார் சந்நிதி எல்லா குலசாமி கோயில்களிலும் இருக்கும். நம் குலசாமி எப்படியோ அது முதன் முதல் நாம் வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் தான். பிள்ளையாரை வணங்கிவிட்டு தான் நாம் குலசாமியை வணங்குவோம். அதனால் கண்டிப்பாக எல்லா குலசாமி கோயிலிலும் பிள்ளையார் இருக்கும். சில கோவில்களில் அது கருப்பணசாமியாக கூட இருக்கலாம். பிள்ளையாருக்கு பதிலாக பிள்ளையாரும் இருக்கலாம், கருப்பணசுவாமியும் இருக்கலாம். அது போன்று எத்தனை உபசந்நிதிகள் இருந்தாலும் அந்த உபசந்நிதி அருகிலும் நீங்கள் அந்த வெல்லத்தை வைத்துவிட்டு வாருங்கள். அது மிகவும் நல்லது. இதே என்னால் வருடத்துக்கு ஒரு முறை நீங்கள் கோவில் செல்லும் பொழுது இதை செய்யலாம். அல்லது நாங்கள் பௌர்ணமி பௌர்ணமி செல்வோம் என்று அப்பொழுது செய்தாலும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அது போக நீங்கள் என்னால் குலசாமி கோயிலுக்கு சென்று உடனடியாக நான் செய்ய வேண்டும், ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் நான் குலசாமி கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்று நினைப்பவர்கள் உங்கள் வீட்டிலேயே குலசாமியை நினைத்து அந்த வெல்லத்தை வைத்து நன்றாக மனமுருகி சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கின்றதோ அந்த பிரார்த்தனையெல்லாம் நடந்ததாக கூறி, நம்பிக்கையுடன் நடந்ததாக கூறி மகிழ்வுடன் நீங்கள் நன்றி செலுத்துங்கள் உங்களுடைய குலசாமிக்கு. அந்த நன்றியை செலுத்திவிட்டு செலுத்திய கையோடு அந்த வெல்லத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய வாசல்களில் அல்லது நீங்கள் தோட்டம் அல்லது ஏதோ மாடி வைத்திருக்கிறோம், ஏதோ ஒரு இடத்துல பால்கனி அதாவது வராண்டா போன்ற அமைப்பு இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு சென்று நீங்கள் கால்படாத இடத்தில் வெல்லத்தை வைத்து விடுங்கள். அது கருப்பு எறும்பு போன்ற சின்ன சின்ன ஜீவராசிகள் வந்து எடுத்து சென்றுவிடும் அதற்கு உணவாக. அதை உண்ண உண்ண உங்களுடைய சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் குறையும். இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் எல்லோருக்கும் பகிருங்கள். உங்களுக்கு தெரிந்த எல்லோருக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவலை பெறுவதற்கு உங்களை நீங்கள் இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.